அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 2024ஆம் ஆண்டு எந்தெந்த ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்றதான் பார்க்க போறோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். மிடில் இருந்து பாக்குறீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி கூட விட்டு போகலாம், அதனால முழுமையா பாருங்க. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. இப்போ 2024ஆம் ஆண்டு எதை பேஸ் பண்ணி நம்ம திருமணத்தை பார்க்குறோம் அப்படின்னா, திருமணத்தை பார்க்கறதுக்கு உண்டான சுப கிரகம் எது? குரு. குரு பலன் வந்துருச்சுங்களா? நம்ம மாப்பிள்ளை பார்க்கலாம் இல்லை பொண்ணு பார்க்கலாம் அப்படின்றத நம்ம வீட்டுல இருந்து ஸ்டார்ட் பண்றதே குரு தான். அந்த குருவை பேஸ் பண்ணி தான் இப்ப நம்ம வந்து இந்த வருடம் எப்படி இருக்க போகுது அப்படின்றதான் பார்க்க போறோம். ஏன்னா எந்த ராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்கும், மெயினா திருமணத்தை அதை பேஸ் பண்ணி கொண்டு போறோம். இப்போ ஒவ்வொரு ராசிக்கா நான் சொல்லிட்டு வரேன் அதுக்குண்டான விஷயங்கள். குரு வந்து ஆல்ரெடி இந்த வருடம் வந்து மாறுறாரு. மேஷ வீட்டுல இருந்து ரிஷப வீட்டுக்கு குரு பகவான் மே மாதம் மாற்றங்கள் நடக்குது. ஃபர்ஸ்ட் வந்து பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு. ரிஷப ராசி மற்றும் லக்னக்காரங்களை ஜென்ம குருவா வந்துடுறாரு அவங்களுக்கு. அவங்க வீட்டுல இருந்து பாத்தீங்கன்னா ரிஷப வீட்டுல இருந்து 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம், மாங்கல்ய ஸ்தானம் சொல்லக்கூடிய இடம், கலத்திரஸ்தானத்தை குரு பாக்குறாரு. நிச்சயமா வந்து இந்த ஆண்டு அவங்களுக்கு குரு பலன் இருக்குன்னு அர்த்தம். உங்களுடைய ஜனகால ஜாதகத்திலையும் கரெக்டா நீங்க பாத்துக்கோங்க, என்ன தசை நடக்குது, லக்னாதிபதி தசை நடக்குதா, இல்ல 2 கோடி குடும்பஸ்தானாதிபதி தசை நடக்குதா, இல்ல 7ஆம் இடம் கலத்திரஸ்தானாதிபதி தசை நடக்குதா, ஒரு தடவை பார்த்துக்கோங்க, கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கோங்க. என்கிட்ட jathagam பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லைன்னா உங்க வீட்டு பக்கத்துல யாராவது அருகில் யாராவது ஜோதிடர் இருக்காங்களா உங்ககிட்ட உடனே போய் காட்டுங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் நீங்க ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, இந்த வருடம் நிச்சயமா கிடைக்குங்க. ஏன்னா குரு பகவான் மே மாதம் மாற்றம் நடக்கும், ரிஷப வீட்டுக்கு வர்றதுனால கட்டாயம் வந்து ரிஷபராசிக்காரங்க இந்த ஆண்டு முதல்ல இருந்து நீங்க ஸ்டெப் எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா மே மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய நாட்கள்ல கன்ஃபர்மேஷன் ஆயிடும். அதுக்கப்புறம் திருமணம் தான். ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு வந்து நிச்சயமா வந்து லக்னக்காரங்களுக்கும் திருமணம் நடக்கும். அடுத்து மீனராசி. மீனராசி நீங்க நினைக்கலாம் ஏழரை சனி வந்துருச்சுங்க, கஷ்டகாலம் ஆரம்பிச்சிருச்சு, நீங்க எப்படி நீங்க திருமணத்தை சொல்வீங்க அப்படின்னு. ஏழரை சனியா இருந்தாலும் ஏழரை வருடமும் வந்து உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டாரு சனி. பூர்வ ஜென்மத்துல நம்ம பாவம் புண்ணிய கணக்கெல்லாம் சேர்த்து வச்சுதான் இப்ப நம்மளுக்கு அதுக்கு உண்டான விஷயங்களை கொடுப்பாரு. எல்லாமே நம்ம சந்தோஷத்தை கொடுக்கும்போது ஏத்துக்கும் போது, துக்கத்தை கொடுக்கும்போது நம்ம அதை ஏத்துக்கணும் இல்லைங்களா? கஷ்டங்களும் நம்மளுக்கு வரும் வாழ்க்கையில. ஏன்னா கஷ்டம் வந்தாதான் அடுத்த லெவலுக்கு நீங்க எப்படி போறீங்க அப்படின்றது உங்களுடைய விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் அதுல காட்டுது. அதனால மீனராசிக்காரங்க பயப்பட வேணாம். மீன வீட்டுல இருந்து பாத்தீங்கன்னா 7ஆம் இட கலத்திரஸ்தானத்தை குரு பாக்குறாரு.
பார்க்குற இடம் ரொம்ப முக்கியம். குரு பகவான் எங்க பார்க்கிறாரோ அந்த இடம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இருக்கிற இடத்தை விட பார்க்குற இடம் ரொம்ப முக்கியம். அதனால மீன வீட்டுல இருந்து பாத்தீங்கன்னா 7ஆம் இடம் மீன ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு இந்த ஆண்டு நிச்சயமா நடக்கும், திருமணம் நடக்கும். நீங்க முயற்சி இப்ப இருந்தே முயற்சி பண்ணீங்கன்னா, அதாவது ஜனவரி மாதத்துல இருந்து ஸ்டெப் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த வருடத்துக்குள்ள முடிஞ்சிடும் நிச்சயமா சொல்ல. ஏன்னா 7ஆம் இடத்தை பாக்குறாரு, அங்க கேது உட்காந்துட்டாரு, ராகு கேதுவும் சனியும் இருக்கிறாங்களே, ஏழரை சனியும் வந்துருச்சு, ராகு கேதுவும் வந்துருச்சு. இதுல எப்படிங்க நாங்க சுப நிகழ்ச்சிகள் பண்றோம்? ஏழரை சனியில தான் கல்யாணம் ஆகும். நீங்க நல்லா நிறைய பேர் எடுத்து பாருங்க, ஏழரை சனி யாருக்கு வருதோ அவங்களுக்கு தான் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இடம் வாங்குறது, வீடு கட்டக்கூடிய அமைப்பு, திருமணம் ஆகிறது முக்கியமா நடக்கும். அடுத்தது விருச்சிக ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு. விருச்சிக ராசி அப்படின்னா விருச்சிக ராசி அந்த வீட்டுல இருந்து பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துக்கு குரு வராரு. அதாவது குரு பலன் வந்துருச்சா அப்படின்னு நம்ம பாக்குறது வந்து கண்டிப்பா வந்து குரு எங்க இருக்காரு அப்படின்றதையும் பார்க்கணும். குரு பாக்குற பார்வை விருச்சக வீட்டை 7ஆம் பார்வையை பாக்குறாரு. அப்ப நிச்சயமா உங்களுக்கு குரு பலன் வந்துருச்சு. நீங்களும் திருமணத்துக்கு உண்டான விஷயங்கள் ஸ்டெப்ஸ் வந்து இந்த வருடம் ஃபர்ஸ்ட்ல இருந்து நீங்க எடுத்து வைக்க ஆரம்பிச்சிடலாம். இதனால லேட் ஆயிட்டே இருக்குங்க, திருமணமே நடக்கல, ரொம்ப பிரச்சனையா இருக்குது அப்படின்னு நீங்க சொல்லலாம். இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தை ஒரு தடவை கன்சல்ட் பண்ணுங்க. ஏன்னா என்ன தசா புத்தி போயிட்டு இருக்கு, உங்களுடைய லக்னத்துக்கு அது என்ன மாதிரி தசை நடக்குது, உங்களுக்கு ஏன் தடைகள் வருது, உங்களுக்கு உண்டான நிறைய பேர் சொல்லுவாங்க கல்யாணத்துக்கு திருமண தோஷம், இந்த தோஷம், அந்த 30 வயசுக்கு மேல எந்த தோஷமும் உங்களுக்கு இருக்காது மோஸ்ட்லி. அந்த சப்போஸ் இப்ப லேட் ஆயிட்டு இருக்கு, மேரேஜ்க்கு லேட் ஆகிற ஸ்டேஜுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். 30 வயது கடந்தும் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க ஜாதகம் திருமணம் ஆகல அப்படின்ட்டு. ஆனா அந்த அளவுக்கு எஃபெக்ட் பண்ணாது. அதனால மோஸ்ட்லி எதுவும் பரிகாரம்ன்றது செய்யற மாதிரி இருக்காது. சில கோயில்களுக்கு மட்டும்தான் நீங்க போயிட்டு வர மாதிரி இருக்கும். அது கூட உங்க ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும், முழுமையா நம்ம சொல்ல முடியும். அதனால விருச்சிக ராசிக்காரங்க மற்றும் லக்னக்காரங்களுக்கு இந்த ஆண்டு நிச்சயமா வந்து திருமணம் நடக்குங்க. ஏன்னா 7ஆம் இடத்துல குரு இருக்காரு, 7ஆம் பார்வையை விருச்சகத்தை பாக்குறாரு. நிச்சயமா விருச்சக ராசிக்காரங்க மற்றும் லக்னக்காரங்க வீடு கட்டக்கூடிய அமைப்பு, இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு, இந்த 3 விஷயமே நடக்கும். அடுத்து மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னக்காரங்க கடந்த 5 வருடமா கண்டக சனி, அஷ்டம சனி எல்லாம் பாதிச்சிடுச்சு. நிறைய கஷ்டங்களை துன்பங்களை அனுபவிச்சிட்டீங்க. குரு போய் 12ல மறைஞ்சிட்டாரு. இப்ப என்ன வரக்கூடிய இந்த 2024 12ஆம் இடத்த உங்களுக்கு விரயம். சுபஸ்தானாதிபதி மறைகிறாரு அப்படின்னாவே நல்லதுதாங்க. சுப விரயங்கள் ஏற்படும். வீட்டுல நிச்சயமா சுபகாரியங்கள் இப்ப ஆரம்பிங்க. திருமணம் நடக்கிறதும் அது வந்து சுப நிகழ்ச்சிகள் தான் குறிக்குது, சுப விரயம் தான் குறிக்குது. திருமணத்துக்கு உண்டான விஷயங்கள் கண்டிப்பா வந்து மிதுன ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு இந்த ஆண்டு அமைது.
முயற்சி எடுங்க, ஸ்டெப் எடுங்க. ஏன்னா கடந்த 5 வருடமா நிறைய போராடிட்டீங்க வாழ்க்கையில. பெரிய கஷ்டங்களையும் பல துன்பங்களையும் இக்கட்டான சூழ்நிலையும் வீட்டில் இழப்புகளையும் அப்பா அம்மா இழந்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க மிதுனராசிக்காரங்க. ஆனால் இந்த வருடம் வந்து திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு மிதுனராசிக்காரங்களுக்கு. அதெல்லாம் ட்ரை பண்ணுங்க, இந்த ஆண்டு நிச்சயமா நடக்கும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள divine energy healing therapy கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.